நாகை மாவட்டத்தில் அறுவடை செய்த நெல் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் பல நாட்களாக லாரிகள் வராததால் கொள்முதல் செய்யாமல் மழையில் நனைந்து முளைத்துள்ளன. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
நாகை மாவட்டத்தில் நடப்பு குறுவை பருவத்துக்கு தேவையான தண்ணீர் உரிய காலத்தில் வந்தடைந்ததால் 1,50,000 ஏக்கர் பரப்பளவில் நெல் சாகுபடி செய்யப்பட்டது. நிலையில் தற்போது அறுவடை பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் நெல்லினை கொள்முதல் செய்வதற்காக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்துள்ளது. இந்த கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடமிருந்து வாங்கப்படும் நெல்லுக்கான தொகை நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இந்நிலையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லினை எடுத்து செல்வதற்கான லாரிகள் போதுமான அளவுக்கு இல்லாமல் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் தேங்கி கிடக்கிறது. இதனால் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல் முறையாக கொண்டு செல்லப்படாததால் மழையில் நனைந்து பாதிப்படைந்துள்ளது. விளைச்சல் செய்து கொண்டு வந்த நெல்லினை விற்க முடியாமல் கொட்டு மழையில் தார்ப்பாய்களை போட்டு பாதுகாத்தும் நனைந்த நெல்கள் முளைத்தும் சேதமாகி வருகிறது. இதனால் விவசாயிகள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். மாநில அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு நெல் கொள்முதல் செய்யப்படும் என அறிவித்தும் பணிகள் நல்ல முறையில் நடைபெறாமல் இருப்பதால் விவசாயிகள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். எனவே அரசு உரிய நடவடிக்கை எடுத்து விவசாயிகளின் நெல்லினை கொள்முதல் செய்து பணியினை துரிதப்படுத்தி உதவிட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது பற்றி நாகை மாவட்டம் சங்கமங்கலம் பகுதியினை சேர்ந்த விவசாயி இளங்கோவன் என்பவர் கூறுகையில்,
மழை அதிகம் வர்றதுனால மழை வந்துட்டு இருக்குது. லாரி மூவ்மெண்ட் இல்லாததுனால நெல் ஃபுல்லாகவே தங்கி இருக்குது. விவசாய நெல்கள்லாம் போட முடியல. போட முடியாததுனால மழையில் மழை நெல்கள் முளைச்சி போயிருக்கு. அதனால நிறைய லாரி வந்துச்சுனாக்கா நெல் மூவ்மெண்ட் ஆனிச்சுன்னா விவசாய நெல்லெல்லாம் சீக்கிரம் போட்டுடலாம். அதனால மன உளைச்சலுக்கு இருக்கிறோம். ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். சங்கமங்கலத்தில் எங்களுக்கு போதுமான வசதி இல்லை. இதுவரையிலும் எந்த அதிகாரியும் அதை வந்து பார்க்கல, எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. என் பேர் அம்பேத்கர். மழை அதிகம் வர்றதுனால மழை வந்துட்டு இருக்குது. லாரி மூவ்மெண்ட் இல்லாததுனால நெல் ஃபுல்லாகவே தங்கி இருக்குது. விவசாய நெல்கள்லாம் போட முடியல. போட முடியாததுனால மழையில் மழை நெல்கள் முளைச்சி போயிருக்கு. அதனால நிறைய லாரி வந்துச்சுனாக்கா நெல் மூவ்மெண்ட் ஆனிச்சுன்னா விவசாய நெல்லெல்லாம் சீக்கிரம் போட்டுடலாம். அதனால மன உளைச்சலுக்கு இருக்கிறோம். ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். சங்கமங்கலத்தில் எங்களுக்கு போதுமான வசதி இல்லை. இதுவரையிலும் எந்த அதிகாரியும் அதை வந்து பார்க்கல, எந்த ஸ்டெப்பும் எடுக்கல.
நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் குறுவை சாகுபடி என்பது தற்போது நல்ல முறையில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் அறுவடை சீசனில் ஏற்பட்டுள்ள மழையினால் விவசாயிகள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே உடனடியாக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து விவசாயிகளுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. நாகையிலிருந்து டிடி தமிழ் செய்திகளுக்காக செல்வன் ஜபராஜ்.